அனைவருக்கும் வணக்கங்க. சைனாவில் பார்த்தீங்கன்னா ரகசா புயல் அப்படின்னு ஒன்று வந்து அடித்து துவம்சம் பண்ணிட்டு போயிருக்கு. இந்தியாவிலேயும் நிறைய பல புயல்களை பார்த்துருக்கோம். எவ்வளோ அழிவுகள், இயற்கை அழிவுகள், கொரோனா, அது இது எவ்வளோ ஏகப்பட்ட நோய்கள். இப்போ புற்றுநோயால் நிறைய பேர் சாகுறாங்க. எத்தனையோ எல்லாம் நடந்தால் கூட இந்த ஆணவ கொலையும் இந்த அந்தஸ்து கொலைகளும் இப்போ வந்து குறையவே மாட்டேங்குது. இப்போ தான் போன மாதம் கவின்ற பையன் திருநெல்வேலியில் வெட்டி கொன்னாங்க, அந்த ஜாதி வேறு ஜாதின்றதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலையும் திருச்செந்தூர்லேயும் ரெண்டு பசங்களை வந்து ஒரே பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்களே தானாமா. ஆனால் வந்து ரெண்டு பேரும் அந்தஸ்தால் வேறுபட்டாங்களாமா, அதனால ஆளை வச்சு தூக்கியிருக்காங்க. அதில் இந்த திருச்செந்தூரில் வந்து இந்த மைனரை வச்சு ஒரு வக்கீல் வந்து அட்வைஸ் பண்ணாராமா, மைனருங்க கொலை பண்ணி போட்டால் அவங்களுக்கு வந்து ஜாமீன் ஈஸியாக கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம், வெளியே வந்துடுவாங்க அப்படின்னாங்களாம்மா. இது மாதிரி வக்கீலுங்கள் கூட இருக்காங்க. எவ்வளோ வக்கீலுங்கள் எத்தனையோ குடும்பத்தை காப்பாற்றி விட்டு எத்தனையோ உயிர்களை காப்பாற்றுறாங்க. எவ்வளோ நல்ல நீதிக்காக போராடுற 95% வக்கீலுங்க இருக்காங்க. இது மாதிரி ஒரு 5% வக்கீலுங்களால் இது மாதிரி சமுதாயத்துக்கு கேடு நிறைய கிடைக்கிது. அந்தஸ்துன்றது ஒரு பவுன் நகை கூட இல்லாமல் விரும்பி கல்யாணம் பண்ணி அவன் 100 பவுன் நகை போட்டு கூட வாழ வைக்கிறான். அதே மாதிரி 100 பவுன் போட்டு ஒரு குடிகாரங்கிட்ட உங்கள் ஜாதி அந்தஸ்தை பார்த்து கட்டி கொடுத்தாலும் அவங்க வந்து சரியாக வாழாமல் பொண்ணு தற்கொலை பண்ணுது. எத்தனையோ நடக்குது கல்யாண வாழ்க்கையில். இந்த மாதிரி வந்து ஒரு உயிர்களை எடுக்கிற ஒரு வக்கர குணத்தை தயவுசெய்து சமுதாயம் மாற்றிக்கணும்.